அலர்ஜி அல்லது ஒவ்வாமை அப்படிங்கிறது நம்ம உடம்புல ஏதாவது ஒரு கெடுதியான பொருட்கள் உள்ளே போணுச்சு அப்படின்னா நம்ம உடம்பு அதை அனலைஸ் பண்ணும். இது நல்லதா கெட்டதாங்கிறத அனலைஸ் பண்ணி கெடுதியாக இருந்தால் அதை நியூட்ரலைஸ் பண்ணும். ஒரு சமநிலைப்படுத்தி அதை எதிர்க்கக்கூடிய ஒரு முக்கியமான வேலையை தான் நம்மளோட நோய் எதிர்ப்பாற்றல் அப்படிங்கிறது செய்யுது. அதை தான் ஆன்டிபாடி நம்ம சொல்லுவோம். சம்டைம் என்ன பண்ணும், இந்த ஆன்டிபாடிங்கிறது நம்மளோட என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸ்னாலேயோ இல்லை ஏதோ ஒரு ரீசன்னால அது அதிகப்படியாக நம்ம உடம்புல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். அதிகப்படியாக வேலை செய்ய ஆரம்பிச்சிடும் நம்ம உடம்புல என்ன சாப்பிட்டாலும் நம்ம உடம்பு வந்து ரியாக்ட் பண்ண ஆரம்பிச்சிடும். அதனால தான் ஸ்கின்ல சில பேர் சொல்லுவாங்க, எனக்கு வந்து சிக்கன் சாப்பிட்டா உடம்பு அலர்ஜி ஆகுது, சும்மா நார்மலாக ஏதாவது ஒன்று சாப்பிட்டாலே எனக்கு வந்து அலர்ஜி அதிகமாகிடுது, உடம்புல வந்து ரொம்ப செவக்குது, தடிக்குது, ரொம்ப அரிப்பு அதிகமாக இருக்குது, கொப்பளமாக இருக்குது, உடம்பே ட்ரையாக இருக்குன்னு சொல்லி சொல்லுவாங்க. இதெல்லாம் அலர்ஜிக் டெர்மடைட்டிஸ்னு சொல்லுவாங்கல்ல, அர்டிகேரியான்னு சொல்லி சொல்லுவாங்க. இந்த மாதிரியான கம்ப்ளைண்ட் இருந்தாலும் நம்ம உடம்புல அதிகப்படியான ஹைப்பர் சென்சிட்டிவாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி தான் அர்த்தம். அதே மாதிரி சில பேருக்கு வந்து அதிகப்படியான தும்மல், இருமல், சைனசைட்டிஸ் பிரச்சனை, இல்லை ஆஸ்மா கம்ப்ளைண்ட் கூட வரும். இதுக்கு வந்து நிறைய பேர் மெடிசன்ஸ் எடுத்துகிட்டே இருப்பாங்க. சில பேர் எனக்கு அந்த மெடிசன்ஸ் எடுத்தால் குறையுது, திரும்ப திரும்ப வந்துக்கிட்டே இருக்கும்பாங்க. ஆனால் ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுக்கும்போது இது எல்லாத்துக்குமான நோய் எதிர்ப்பாற்றல் அப்படிங்கிறது ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிடும். அப்படி ஆரம்பிச்சிருச்சுன்னா 1 or 2 months நீங்கள் கண்டினியூ எடுத்துக்கும் போது ஆட்டோமேட்டிக்காக எல்லாத்துக்குமான எதிர்ப்பாற்றல் வர ஆரம்பிச்சிச்சுன்னா எந்த ரியாக்ஷனும் உடம்புல வராது. ஆனால் படிப்படியாக குறைய ஆரம்பிக்குங்கிறத நிறைய பேர் அதை உணர்ந்து எடுத்திருக்காங்க. அதனால் வாய்ப்பு இருக்கிறவங்க அலர்ஜி ரியாக்ஷன் மாதிரி உங்களுக்கு தெரிஞ்சுது அப்படின்னா ஹோமியோபதி மெடிசன்ஸ் எடுத்து பாருங்க.